பெரியவரிடத்திலும் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று குழந்தைகள் வற்புறுத்துவதாக கூட எங்களிடத்திலே சொன்னார்கள். நான் ஏறத்தாழ நேற்று எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டேன். ஆக வெற்றி என்பது மக்கள் சக்தியால் யாராலும் தடுக்க இயலாது. அவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார். இருநூற்றி முப்பத்தி நான்கு முதலும் அவர் வெற்றி பெறுவார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவை வந்து இப்ப நேரடியாவே தவெகவை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
காரணம் அவருடைய தோல்வி பயம். அவர்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், தோல்வி பயம் ஏற்பட்டால் மட்டும்தான் இது போன்ற கருத்துக்களை பல பேர் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக திமுகவிடத்திலே பேச வேண்டும் என்பதை பி டீமாக யார் செயல்படுகிறார் என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை பற்றியெல்லாம் கருத்து சொல்வது அவரை போன்று அவர்களுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. எந்த கருத்தை அவர் வேண்டுமானாலும் சொல்லட்டும். ஆனால் தோல்வி பயம் என்பது அவர்களுக்கு ஏற்பட்ட காரணத்தின் அடிப்படையிலே தான் இது போன்ற கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்று பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கை என்பது மொத்தமாக கொடுக்கப்பட வேண்டியது. ஒவ்வொரு நாளும் சிந்தித்து சிந்தித்து தேர்தல் அறிக்கை கொடுக்கிறார் என்று சொன்னாலே எவ்வளவு தோல்வி பயம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனா ஓபிஎஸ் உடைய நிலை என்ன? ஓபிஎஸ் ஏதாவது பேச்சுவார்த்தை எதுவும் பண்ணிட்டு இருக்கிறோமா? வருவார் அவர்கள?
இறங்கி இங்கே வரட்டுங்க விடுறோம். செங்கோட்டையன் வந்துட்டாரு.
அண்ணா வணக்கம்.
இல்லையா? எனக்கு தான் கேள்வி.
அண்ணா ஒண்ணுமில்லை, அதிமுக பொதுச் செயலாளர் வந்து
அவர் ஏதாவது சொல்லிட்டு இருப்பார், அதுக்கெல்லாம்
அண்ணா, அடுத்து நம்ம இந்த நடவடிக்கை இந்த election election எப்படி தயாராகிட்டு இருக்கிறோம், அந்த அந்த இது மட்டும் பாருங்க.
தேர்தல் குழு
தேர்தல் குழு இல்ல, அது ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுங்க.
வேண்டாம், நம்ம என்ன டெய்லி ப்ரெஸ் மீட் இருக்கு
இப்போ இவங்க தமிழக அரசு, தமிழக அரசினுடைய செயல்பாடுகள்
இல்ல, தமிழச்சி தங்கபாண்டியனும் வந்து ரொம்ப இதா பேசியிருக்கிறாங்க. நேற்று முளைத்த காளான் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்.
இந்த இவர் அண்ணாமலை வேற அவர்கிட்ட என்ஜின் இருக்கான்னு என்னன்னே தெரியல அப்படின்றாரு.
ஆமா, இன்ஜின் இல்ல,
இவரு என்ஜின் டப்பா என்ஜின் ஓட்ட என்ஜின்ற மாதிரி விஜய் சொல்லியிருந்தாரு.
ஆயில் இல்லாத இன்ஜின்.
விஜய் கிட்ட என்ஜின் இருக்கானே தெரியல, டீசல் இல்ல, ஃபியூல் இல்ல அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
கார்பரேட்டர் இல்ல, இன்ஜின் இல்ல அப்படிங்கிறாரு.
அந்த ஒரு வார்த்தை பேசுங்க.
வாங்க ரெடி ரெடி ரெடி.
ஓகே ஓகே
பொதுவாக புதிதாக தோன்றியிருக்கிற டிவி கேவனுடைய அந்த வண்டி கொஞ்சம் ஓட்டினா பரவாயில்ல.
எடுக்க எடுக்க.
டிவிகேவை பொறுத்தவரையிலும் தமிழக மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் தெளிவாக. இரண்டு இயக்கங்களே இந்த நாட்டை ஆள வேண்டுமா, புதிதாக ஒருவர் தோன்ற வேண்டும் என்ற எண்ணங்களோடு தான் இந்த இயக்கம் இன்றைக்கு வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பல கோடி ரூபாய் வருவாயை இழந்தாலும் மக்கள் பணியாற்றுவதற்காக அவர் துணிந்து வந்திருக்கிறார் ஒரு இளைஞர் என்ற முறையில். டிவிகேவுடைய தலைவர், வெற்றி தலைவர் என்று அவரை பற்றி எல்லோருமே கருத்து சொல்வதற்கு காரணம், எல்லோருக்கும் பயம் என்ற அச்சம் இருக்கிறது. வெற்றி என்ற பய முடியாது என்ற இலக்கை எட்டுவதன் காரணமாகத்தான் இவர்கள் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர, ஒவ்வொருவருக்கும் தோல்வி தோல்வி மயம் தோல்வி பயம் ஒவ்வொருவருக்கும் உருவாகியிருக்கிறது. குறிப்பாக சில பேருக்கு தோல்வி பயம் என்பது தன்னுடைய இடத்தில் வெற்றி பெற இயலாது என்ற முறையிலே தான் ஒவ்வொரு இயக்கங்களும் தங்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் இருக்கின்ற தமிழர்கள் அத்தனை பேரும் தேர்தல் தமிழ்நாட்டிலே எப்போது நடைபெறப் போகிறது என்பதற்காக மூன்று லட்சம் பேர்கள் பதிவு செய்திருக்கிற வரலாறு தமிழ்நாட்டிலே உலக வரலாற்றில் இந்திய வரலாற்றில் இடம்பெற இருக்கிறது. ஆகிய ஒரு புதிய தலைமை தமிழகத்தை ஆள வேண்டும், அதுவும் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் ஆள வேண்டும் என்ற நோக்கம் புதிதாக வாக்களிக்கின்ற ஒவ்வொருடைய எண்ணங்களிலும் இருக்கிறது. முப்பத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கிற அத்தனை பேருடைய ஒருமித்த கருத்தாக இது பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பிரதிபலிப்பின் மூலமாக நேற்றைய தினம் கூட நான் சில நிகழ்ச்சிக்கு செல்கிற போது குழந்தைகள் தங்களுடைய தாய் தந்தையிடத்தில் பெரியவரிடத்திலும் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று குழந்தைகள் வற்புறுத்துவதாக கூட எங்களிடத்திலே சொன்னார்கள். நான் ஏறத்தாழ நேற்று எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டேன். ஆக வெற்றி என்பது மக்கள் சக்தியால் யாராலும் தடுக்க இயலாது. அவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார். இருநூத்தி முப்பத்தி நான்கு அவர் வெற்றி பெறுவார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவினர் வந்து இப்ப நேரடியாவே தவெகவை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
காரணம் அவருடைய தோல்வி பயம்.
அவர்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், தோல்வி பயம் ஏற்பட்டால் மட்டும்தான் இது போன்ற கருத்துக்களை பல பேர் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக திமுகவிடத்திலே பேச வேண்டும் என்று பி டீமாக யார் செயல்படுகிறார் என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை பற்றியெல்லாம் கருத்து சொல்வது அவரை போன்று அவர்களுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. எந்த கருத்தை அவர் வேண்டுமானாலும் சொல்லட்டும். ஆனால் தோல்வி பயம் என்பது அவர்களுக்கு ஏற்பட்ட காரணத்தின் அடிப்படையிலே தான் இது போன்ற கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்று பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கை என்பது மொத்தமாக கொடுக்கப்பட வேண்டியது. ஒவ்வொரு நாளும் சிந்தித்து சிந்தித்து தேர்தல் அறிக்கை கொடுக்கிறார் என்று சொன்னாலே எவ்வளவு தோல்வி பயம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனா ஓபிஎஸ் நிலை என்ன? ஓபிஎஸ் ஏதாவது பேச்சுவார்த்தை எதுவும் பண்ணிட்டு இருக்கிறமா? வருவார் அவர்கள?